ஒரு மனிதனின் வாழ்க்கையை மாற்றும் சக்தி அவனுள்தானே உள்ளது. அதை விழிப்பூட்ட வேண்டும். அதுவே உண்மையான சுய வளர்ச்சி. நீ செய்ய முடியும் செயல்களை துல்லியமாக அறிந்து செய்வது அதுவே நுண்ணறிவு. அதனை வளர்த்துக் கொள்வதே வெற்றியின் முதல் படி. உனக்குத் தேவையான வாழ்க்கையை உருவாக்க வேண்டுமெனில் பழைய பலவீனங்களை முறியடித்து புதிய ஒழுக்கத்தை உருவாக்க வேண்டும். சுயவளர்ச்சிக்கு தடையாக இருப்பது வெளி உலகமல்ல, உன் மனதில் உருவான சந்தேகங்கள்தான். மனதை கட்டுப்படுத்தும் நபர் அரசியல்வாதியையும் போர்க்களத்தையும் வெல்ல முடியும் என கூறினார் சாணக்கியர். தினமும் சில நிமிடங்கள் உன்னை ஆய்வு செய். எது முன்னேற்றம் தருகிறது, எது உன்னை பின்னுக்கு தள்ளுகிறது என்பதை கண்டுபிடி. உன்னை உயர்த்தும் பழக்கங்களை வளர்த்து உன்னை குறைக்கும் பழக்கங்களை ஒழிக்க ஆரம்பி. சிறிய மாற்றமும் பெரிய பலனை தரும். உன் உணர்வுகளை ஆளும் திறன் உன் எதிரிகளை விட பெரிய சக்தி. மன அமைதி அது ஒரு ஆயுதம். சுய வளர்ச்சியின் நோக்கம் மாற்றத்தை கற்றல் அல்ல, மாற்றத்தை வழிநடத்தும் ஆளுமையை உருவாக்குவது. வாழ்க்கையில் புதிய முயற்சிகளை அஞ்சாதே. சாணக்கியர் சொல்வார், அஞ்சுகிறவன் எதையும் தொடங்க மாட்டான், தொடங்காதவன் எதையும் அடைவதில்லை. உன் மதிப்பை உயர்த்திக் கொள்ள வேண்டுமென்றால் உன் மனத்தின் பலவீனங்களை கைவிடு, தைரியம் பிடி. கெட்ட எண்ணங்களை அகற்றுவது எளிதல்ல, ஆனால் அது நடந்தால் வாழ்க்கையே மாறும். தீர்மானம் எடுக்கும் வேகம் உன்னை ஒரு சாதாரண மனிதனிலிருந்து ஒரு தலைவராக மாற்றும். சுயநம்பிக்கையை கட்டியெழுப்பும் ஒவ்வொரு நாளும் உன் வாழ்க்கை ஒரு புதிய திசைக்குத் திரும்பும். நல்ல தீர்மானம், நல்ல கூட்டு, நல்ல சிந்தனை, இந்த மூன்றும் சேரும்போது வளர்ச்சி தவிர்க்க முடியாது. இன்றைய உலகின் சவால்களை சமாளிக்க மன உறுதியும் தீர்மானமும் தேவை. அதனை நீயே உருவாக்க வேண்டும். ஒவ்வொரு பிரச்சனையும் ஒரு பயிற்சி. அது நீ வளர்வதற்குத்தான் வருகின்றது. உன் சிந்தனையை விரிவாக்கு. புதிய வாய்ப்புகளைக் காணும் கண்கள் உனக்குள் உருவாகும். சாணக்கியர் சொன்னார், புத்திசாலி வழியைத் தேடுவான், பலவீனன் காரணங்களைத் தேடுவான். நீ எது? சுயவளர்ச்சியை தினமும் பயிற்சி செய். இன்று தொடங்கு, இன்று முடிவு செய். இன்றுதான் உன் மாற்றத்தின் ஆரம்பம்.